அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, மனிதனிடத்துல அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்களிடத்துல தன்னுடைய கட்டளைகளை அவன் எப்படி ஏற்றுக்கொள்கிறான் என்பதை பத்தி அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் ஒரு கட்டளையை நம்ம கொண்டு வந்து கொடுத்துட்டான். 5 பேரை தொழுகை அல்லாஹ்வினுடைய கட்டளை, ஜக்காத்து கொடுப்பது அல்லாஹ்வினுடைய கட்டளை, நோன்பு வைப்பது அல்லாஹ்வினுடைய கட்டளை, வசதி வாய்ப்புகள் இருந்தால் ஜக்காத்து கொடுப்பதும் ஹஜ்ஜு செய்வதும் அல்லாஹ்வினுடைய கட்டளை. இது மிக அல்லாஹ்வினுடைய கட்டளைகள்ல ஆக முக்கியமான கடமைகளும் கட்டளைகளும் இந்த 5 தான். இப்ப இது இல்லாம அல்லாஹ் நிறைய உபதேசங்களை நமக்கு அல்லாஹ் சொல்றான். நீங்க தொழுகிறது மட்டுமல்ல, நீங்கள் ஐநேர தொழுகையாளியாக தொழுகை வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருந்தாலும் ஒரு தொழுகையாளி எப்படி இருக்கணுங்கிறது அல்லாஹ் அதை உபதேசமாக நமக்கு அல்லாஹ்வும் சொல்லித்தர அல்லாஹ்வுடைய தூதருடைய வாயிலாகவும் நமக்கு நாம ஹதீஸ்ல பார்க்கிறோம். இப்ப அல்லாஹ் எதை விரும்புறான் அப்படின்னு சொன்னா, எந்த அடியான் அல்லாஹ் விரும்புறான் அப்படின்னு சொன்னா, முதல்ல அல்லாஹ் எந்த கட்டளையை சொன்னானோ அந்த கட்டளையை அந்த அடியார் எப்படி ஏற்றுக்கொள்ளணும்னு சொன்னா எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் முதல்ல ஏற்றுக்கணும். அதைத்தான் அல்லாஹ் தன்னுடைய அடியார்கிட்ட விரும்பக்கூடிய ஒரு செய்தி. அல்லாஹ் ஒரு கட்டளையை சொல்றானா அதை அவர் ஏற்றுக்கொள்வதை எந்த விதமான தயக்கமும் அதுல இருக்கக்கூடாது. அவன் என்ன கட்டளை சொன்னானோ, எது ஹலாலுன்னு சொன்னானோ அந்த ஹலாலை ஹலாலாக ஏற்றுக்கொள்வதற்கு தயக்கம் இருக்கக்கூடாது. எதை அல்லாஹ் ஹராமுன்னு சொன்னானோ அதை ஹராம் என்பதாக விலக்கி வைப்பதுல தயக்கம் இருக்கக்கூடாது. இதை எப்படி நான் விடுறது என்பதாகலாம் அதுல யோசிச்சே பார்க்க கூடாது. அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ல வர, கிதாபுன் உன்சில இலைக ஃபலா யகுன் ஃபீ சத்ரிக. உள்ளத்துல தயக்கம் இருக்கக்கூடாது. என்ன அல்லாஹ் தன்னுடைய கட்டளையாக நமக்கு தனக்கு சொன்னானோ அதை எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அடியானை அல்லாஹ் ரொம்ப விரும்புறான். எதை அல்லாஹ் தடுத்தானோ அதை தடுப்பதும், எதை அல்லாஹ் சேர்த்து கொள்ள சொன்னானோ, எதை அல்லாஹ் விரும்பினானோ அதை விரும்புவதும், எந்த விதமான தயக்கமும் அதுல இல்லாம யார் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த குர்ஆன் நல்ல ஒரு உபதேசம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அது மட்டுமல்லாமல் அவர்கள் முஸ்லிம்கள் அல்ல, அவர்கள் முஃமின்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அவர்கள் தான் ஈமான் உடையவர்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையின் மூலமாக நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். தௌபாவுல ரொம்ப முந்தியவர்கள் யாரு அப்படின்னு சொன்னா முஃமின்கள் தான். அல்லாஹ் முஃமின்களுடைய தௌபாவை எப்படி நபிமார்களுடைய துஆவை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானோ, அவங்க என்ன கேட்டாலும் உடனே கிடைச்சிருமோ, அதே போன்று தௌபாவுல முதலில் மன்னிக்கப்படக்கூடியவர்கள் யார் அப்படின்னு சொன்னா அவர்கள் முஃமின்கள். முஃமின்களுடைய தௌபா தான் அல்லாஹ்விடத்துல விரைவாக மன்னிக்கப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ்வும்